வணக்கம். செய்திகள் வாசிப்பது எம் பிரியா. உங்களுடைய அப்பா அம்மாவுக்கு நிறைய கனவுகள் இருக்கும். பள்ளி நிகழ்ச்சியில் மேயர் ஜெகன். தேசிய குடற்புழு நீக்க நாள் இன்று நடைபெற்று வருகிறது. அதன்படி ஒன்று முதல் பத்தொன்பது வயதுக்குட்பட்ட அனைத்து குழந்தைகளுக்கும் குடற்புழு நீக்க மாத்திரை அரசு பள்ளி மற்றும் அரசு சார்ந்த பள்ளிகளில் வழங்கப்பட்டு வருகிறது. அதன்படி தூத்துக்குடி மாநகராட்சி ஜீன் பாக்டீரியா ரோட்டில் உள்ள மாநகராட்சி பள்ளியில் தேசிய குடற்புழு நீக்க நாளை முன்னிட்டு பள்ளி குழந்தைகளுக்கு மாத்திரை வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. மாநகராட்சி ஆணையர் பிரியங்கா முன்னிலையில் மாநகராட்சி மேயர் ஜெகன் பெரியசாமி பள்ளி குழந்தைகளுக்கு குடற்புழு நீக்க மாத்திரை வழங்கி துவக்கி வைத்தார். மாநகராட்சி ஆணையர் பிரியங்கா குழந்தைகளுக்கு மாத்திரை வழங்கினார். நிகழ்ச்சியில் மேயர் ஜெகன் பேசுகையில், வருங்கால இந்தியா மாணவர்களின் கையில்தான் உள்ளது. இந்த மாநகராட்சி பள்ளி ஐந்து வருட காலமாக நான் வந்து கொண்டிருக்கிறேன். இந்த பள்ளி ஆரம்பத்தில் எப்படி இருந்தது என்று தெரியும். தற்போது கட்டிடங்கள் கட்டப்பட்டு அனைத்து வசதிகளும் அமைக்கப்பட்டுள்ளது. மைதானத்தில் ஹாலோ பிளாக்கள் பதிக்கப்பட்டு வருகிறது. இந்த பள்ளியில் அறுநூற்று அறுபத்தோரு மாணவ மாணவிகள் படித்து வருகின்றனர். தமிழக முதலமைச்சர் உத்தரவின் பேரில் பல்வேறு வசதிகள் தனியார் பள்ளிக்கு ஈடு கொடுக்கும் வகையில் மாநகராட்சி பள்ளிகள் தற்போது அனைத்து வசதிகளும் செய்யப்பட்டுள்ளது. இந்த பள்ளியில் படிப்பது மாணவ மாணவிகளுக்கு எந்த தொந்தரவும் கிடையாது. பள்ளி கட்டணம் என்று எதுவும் கிடையாது. உங்களுக்கு ஏதாவது புகார் இருந்தால் மாநகராட்சி ஆணையரிடம் தெரிவித்தால் நடவடிக்கை எடுப்பார்கள். பள்ளி மாணவ மாணவிகள் செய்ய வேண்டியது, உங்களுடைய அம்மா அப்பாவுக்கு நிறைய கனவுகள் இருக்கும். அதனை நீங்கள் தான் நிறைவேற்ற வேண்டும். ஆசிரியர்கள் சொல்லிக் கொடுக்கும் பாடத்தை நாம் நன்றாக படிக்க வேண்டும். நான் படிக்கின்ற காலத்தில் எனது அம்மா அப்பா படிப்பு முடித்து கல்லூரி வரை படித்துள்ளேன். நான் படிக்கின்ற காலத்தில் இந்த பகுதியில் மணல் மேடுதான் இருக்கும். நல்ல முறையில் மார்க் எடுத்தால் கல்லூரியில் வாய்ப்புகள் உங்களுக்கு நல்ல முறையில் கிடைக்கும். உடல் நலம் ஆரோக்கியமாக இருந்தால்தான் நாம் எதையும் சாதிக்க முடியும். வருமுன் காப்போம் என்ற எண்ணத்தில் நோய் வருவதற்கு முன்பே நாம் அதனை பாதுகாத்து கொள்ள வேண்டும். சைக்கிள் ஓட்டினால் எந்த விதமான நோயும் நமக்கு வராது. உடம்பில் உள்ள அனைத்து உறுப்புகளும் நன்றாக செயல்படும்.
நிகழ்ச்சியில் பங்கெடுத்துள்ள மாண்புமிகு மேயர், உதவி ஆட்சியர் பயிற்சி, மாநகர நல அலுவலர், மாமன்ற உறுப்பினர்கள், ஆசிரியர்கள் மற்றும் இப்பள்ளி மாணவர்கள், பத்திரிகையாளர் நண்பர்கள் அனைவருக்கும் எனது அஹ், காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன்.
சிறிய சிறிய இடங்களில் விளையாட்டு மைதானங்கள் அமைக்கப்பட்டு வருகிறோம். அதனை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளலாம். உடல் ஆரோக்கியம் வரும். மனம் தைரியம் உருவாகும். வீட்டுக்கு வீடு மரம் வளர்க்க வேண்டும். நான் மரம் வளர்க்க வேண்டும் என்று கூறினேன். நான்கு வருடம் விறுவிறு என்று ஓடிவிட்டது.
இப்போ எல்லாருக்குமே பார்த்தீங்கன்னா வயிற்றுல வந்து புழு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு வீட்டில் சொல்லுவாங்களா?
மாநகரை நாம் பசுமையாக்குவோம். கை கால்களை சுத்தமாக நாம் வைத்துக் கொள்ள வேண்டும் என்று மேயர் ஜெகன் கூறினார்.
சொல்லுவாங்கல்ல. அது எதனால வந்து நம்ம வயிற்றுக்குள்ள வருதுன்னு தெரியுமா எல்லாருக்கும்?
நிகழ்ச்சியில் மாநகராட்சி நகர நல அலுவலர் டாக்டர் சரோஜா, திமுக பகுதி செயலாளர் ரவீந்திரன், திமுக வட்ட செயலாளர் கதிரேசன் மற்றும் ஆசிரியர்கள், பொதுமக்கள் கலந்து கொண்டனர்.
தெரியுமா? ஏன்னா நம்ம வந்து சாப்பிட்றதுக்கு முன்னாடி நிறைய பேர் கை வந்து ஒழுங்கா கழுவ மாட்டோம். எல்லாம் கரெக்டா கை கழுவுவீங்களா?
நன்றி.
எப்பவுமே சாப்பிட்றதுக்கு முன்னாடி நம்ம நல்லா கை வாஷ் பண்ணணும். இல்லாட்டி நம்ம கையில இருக்க அழுக்கு அது மூலயமா தான் வந்து நம்ம வயிற்றுக்குள்ள வந்து புழு போயிடுது. போறதால என்ன ஆகும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்ம என்ன சத்தா சாப்பிட்டாலும் அது நம்ம உடம்புல போயிட்டு சேராது. அதனால நாம் எப்பவுமே டயர்டா ஃபீல் பண்ணுவோம். அப்படி இல்லாட்டி நம்ம கரெக்டான ஹைட்டு வெயிட்டு அதெல்லாம் வந்து வராது நமக்கு. ஸோ அதனாலதான் அந்த புழு நம்ம வயிற்றுல இருந்துச்சுன்னா அது போகிறதுக்காக இன்னைக்கு உங்க எல்லாருக்குமே வந்து ஒரு மாத்திரை கொடுக்க போறாங்க. அதை எல்லாருமே சரியா சாப்பிட்டீங்க அப்படின்னா உங்க வயிற்றுல புழு அதெல்லாம் இருந்துச்சுன்னா வெளியில வந்துடும். சரிங்களா? எல்லாரும் மாத்திரையை கரெக்டா சாப்பிடணும். ஓகேவா? சரி, எல்லாரும்.
பெற்றோர் இருந்தால் மாணவ செல்வம் வருங்கால இந்தியா. நீங்கள் தான் இந்த மாநகர பகுதியோட சேர்ந்த ஒரு இந்தியாவோட தூத்துக்குடி மாநகரம் சொல்லலாம். உங்கள் அனைவருக்கும் வணக்கம். உங்கள் இந்த அஞ்சு வருஷமாக இந்த பள்ளிக்கு நம்ம வந்துகிட்ருக்கோம். மிக சிறப்பாக நம்ம முதல்ல எப்படி இருந்ததுன்னு தெரியும். இப்போ நல்லாவே உங்களுக்கு நிறைய பில்டிங் போட்டு கொடுத்தாச்சு. நீங்கள் செய்ய வேண்டிய வேலை இங்கே என்ன, உங்களுக்கு என்ன வேலை? படிக்க மட்டும்தான் செய்யணும். அதுக்குள்ள எல்லா வசதியும் செஞ்சாச்சு. பேவர் பிளாக்னு கேட்டீங்க, பாதியோடு நிற்கி இருந்தாலும் வெளியிலையும் அடுத்த வருஷம் போ அடுத்தாப்புல அடுத்த ஸ்கீமில் போட்டுடலாம். நம்ம ஆணையர் ரோட்டில் ரோட்டில் போச்சே பார்த்து சொல்லியாச்சு. ஏன்னா அங்கே தான் நீங்கள் காலையில் ப்ரேயர் நடத்துறீங்க, எல்லாம் பண்ணிகிட்டு இருக்கனால ஸ்ட்ரென்த்து வந்து கிட்டத்தட்ட அறுநூற்றி அறுபத்தி ஒன்று இருக்குது. மாநகர அரசாங்க அரசு பள்ளிகள் நம்மளோட இருபத்தி ஒரு பள்ளி இருக்குது. அதான் மாநகராட்சியில் இருக்கிறதுனால மாநகராட்சிங்கிற பேர். இந்த அரசு பள்ளியில் பார்த்தீங்கன்னா முதலமைச்சரோட உத்தரவு வந்து பல்வேறு நடவடிக்கை எடுத்து கடந்த நான்கு ஆண்டு ஐந்து ஆண்டு காலமாக பல்வேறு வளர்ச்சி அடைஞ்சிருக்கு. தனியாருக்கு ஈக்குவலாக நடந்துகிட்டு இருக்குது. இங்கே படிக்கிற வந்து நம்ம வந்து ஸ்போர்ட்ஸில் ஆக்டிவிட்டிலையும் சரி, எந்த காம்படிஷன்லையும் நம்ம ஊர் பிள்ளைங்க வந்து எல்லா இடமும் போயிட்டுருக்காங்க. மிக சந்தோஷம். ஏன்னா இன்னும் வருங்காலத்தில் அந்த இதில் எந்த ஒரு தொந்தரவும் கிடையாது. ஃபீஸ் தொந்தரவு, அந்த நிர்வாக சாராத தொந்தரவு, அவங்க பாட்டு டீச்சர் பாடம் சொல்லி தர போகிறாங்க. ஏதாவது கம்ப்ளைண்ட்னா ஆணையரகத்தில் வந்தோம்னா நடவடிக்கை நாங்கள் எடுத்துருவோம். நீங்கள் உங்களுக்கு காலை உணவு இருபத்தி ஒரு பள்ளிக்கு வழங்கிட்டு இருக்கோம். கிட்டத்தட்ட எட்டாயிரத்துக்கும் மேற்பட்டது நம்மளோட காமன் கிச்சன் மூலியமாக போயிட்டுருக்கு. அது தூய்மை பணியாளர் வேறு செக்மெண்ட். நம்மளுக்கு நம்ம படிப்பை மட்டும் பேசுவோம். நம்ம செய்ய வேண்டிய என்னென்னா, உங்கள் உங்கள் அப்பா அம்மாவுக்கு நிறைய கனவு இருக்கும். அவங்க கஷ்டப்பட்டுருக்கலாம், இல்லை படிக்காதவங்களா இருக்கலாம். அவங்க அப்பா அம்மா இப்போ படிக்காதவங்க இல்லை. இந்த தமிழ்நாட்டில் கிட்டத்தட்ட ஒரு தொண்ணூத்தஞ்சு பர்சன்ட் எல்லாமே எஜுகேட் ஆகிட்டு வரோம். அப்போ என் பிள்ளை வந்து நல்லா வந்துடும், பெரிய ஆள் ஆயிரும்னு இருப்பாங்க. இப்போ வந்து ஒரு சந்தோஷமான என்னன்னா, நீங்கள் படிக்கிறது மட்டும்தான். கேம் விளாடலாம். இப்போ எல்லோரும் டச் ஃபோன் தொடாத ஆள் கிடையாது. ஒரு அரை மணி நேரம் பார்த்துக்கலாம். ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டி வேணும். ஏன்னா இப்போ வந்து முன்னாடி நாங்கள் படிக்கிற காலத்தில் எங்கள் அப்பா அம்மாலாம், எங்கள் அம்மா எப்பா காலேஜோடு நிப்பாட்டிடலாம், பத்தோடு நிப்பாட்டிடலாம்பாங்க. அந்த காலம் போயிட்டு இந்த ஊரில் வந்து மண் ரோடு இது பனைமரமாக தான் இருக்கும். இப்போ அப்படி கிடையாது. நீங்கள் எழுபது வயசு எண்பது வயசு இருபது இருபது நாள் நிர்ணயிக்கப்பட்ட வயசு வரைக்கும் படித்து கொண்டே இருந்தால் தான், அது நூலகம் மூலியமாகவும் சரி, உலகத்தில் என்னென்ன இருக்குன்னு தெரிஞ்சுக்கிட்டால் தான் அவன் சைன் பண்ண முடியும். ஏன்னா போட்டி நிறைந்திருக்கும். நீங்கள் இந்த கிளாஸை விட்டு வெளியே போச்சுல எயித்து வரைக்கும் இருக்குது, சிக்ஸ்த் வரைக்கும் இருக்குன்னா அடுத்த அட்மிஷன் கஷ்டப்படணும், காலேஜ் போவோம், அடுத்த லெவல் போகணும், அதோட கிடையாது. படித்து கொண்டே இருக்கலாம். அதுக்கு மிகவும் உள்ள ஆயுதம் என்னென்னா, நீங்கள் காலையிலே வந்து உணவு சாப்பிட்றீங்க, நல்லா ஆரோக்கியமாக இருக்கும். ஸ்போர்ட்ஸ் ஆக்டிவிட்டி இருக்கணும்.
இந்த குடல் புழு மாத்திரை எதுக்கு அரசாங்கம் கொடுக்கு, இந்தியா கவர்மெண்ட் கொடுத்தாலும் நம்ம தமிழ்நாடு கவர்மெண்ட் அதை எடுத்து செய்யணும்னாலும் உடல் ஆரோக்கியம் இருந்தால் தான் அடுத்தது சொல்ல முடியும், செய்ய முடியும். கமிஷனர் மேடம் சொன்ன மாதிரி டயர்டாக இருக்கிறது, படிக்க தோணாது, எரிச்சலாக வரும். அதுக்கு வந்து ஸ்போர்ட்ஸ் ஆக்டிவிட்டி கண்டிப்பாக வைக்கணும். அதுக்கு தான் எல்லா இடமும் சின்ன சின்ன பார்க், அதாவது முதியோருக்கு பார்க் வச்சாச்சு, உங்களுக்கு எல்லாத்துக்கும், உங்களுக்கு சின்ன பிள்ளைங்களுக்கு எல்லா பார்க்லையும் இருக்குது. முத்துநகராக இருக்கட்டும், ரோச் பார்க்காக இருக்கட்டும், நம்ம போட்டிங்காக இருக்கட்டும், சின்ன சின்ன ஸ்பேஸ் எங்கெல்லாம் வரும் அப்படின்னா நம்மளோட பாண்டுரங்க ஸ்கூலுன்னு சொல்லுவோம், அறிஞர் கருணாநிதி ஏத்தாப்புல, அதில் கொஞ்சம் இடம் இருந்தது, அதுலேயும் ரெண்டு கிரவுண்டு போடுறோம், ஒரு ஷட்டில் காக்கு ஸ்போர்ட்ஸு. இந்த மாதிரி உங்கள் தெருவில் நீங்கள் எங்கெங்கே இருக்கீங்களோ உங்கள் கோரிக்கை நேரடியாக சொன்னீங்கன்னா நம்ம மாநகராட்சிக்கு சம்மந்தமான இடத்துல சின்ன சின்ன ஷட்டில் காக் விளையாடுறது இருந்தாலும் சரி, ஸ்போர்ட்ஸ் ஆக்டிவிட்டி பண்ணி தருவோம். இது பண்ண சொல்ல என்னென்னா உங்களுக்கு வந்து உடல் ஆரோக்கியம் கூடும், மன தைரியம் வரும். மன தைரியம் வந்தால் தான் நீங்கள் எதையும் சாதிக்க முடியும். அதுக்கு தான் இந்த கருத்துக்கே வரேன். அதனால் சைக்கிள் வந்து பெஸ்ட் எக்ஸசைஸ், உடம்புல எல்லா பாகமும் வேலை செய்யும். இருந்தாலும் ஸ்போர்ட்ஸும் வச்சுக்கோங்க. சைக்கிள் உங்களுக்கு கொடுக்க மாட்டாங்க அரசாங்கத்தில், அது டுவெல்த்து படிக்கிற பிள்ளைக்கு தான் கொடுப்பாங்க, லெவன்த்து டுவெல்த்து. நீங்கள் சின்ன சைக்கிள் வாங்கி ஓட்டுங்க. நம்ம வந்து வீட்டுக்கு ஒரு மரம் வளர்க்கணும். நான் நாலு வருஷத்துக்கு முன்னாடி சொன்னேன், கடற்கடன்னு எங்கள் பதவியும் ஓடிட்டு நிறையா வளர்த்துட்டு வரீங்க. இன்னும் தொடங்கலாம். இப்போ தெரியாத பிள்ளைங்க புதுசாக வந்திருப்பீங்க, ஒரு மரம் வளர்த்து பாருங்கள், அதில் உள்ள சந்தோஷம் உங்களுக்கு நல்லா பிடிக்கும். க்ரீனரி பார்க்க தொடர்ந்து வச்சு இந்த மாநகராட்சி பசுமையாக ஆக்குவோம். இப்போ நீங்கள் அனைவரும் இந்த மாத்திரையை உண்டு கொண்டு நம்மகிட்ட வந்து உடல் ஆரோக்கியத்துக்கும் குடல் புண் நீக்கத்துக்கும் நம்மளோட விழிப்புணர்வு, அதாவது நோயை வர வச்சுட்டு மாத்திரை போடுறது பெருசு இல்லை. மேடம், நம்ம கமிஷனர் மேடம் அவர்கள் சொன்ன மாதிரி நல்லா நம்ம வந்து ஹைஜீனிக்காக இருந்து கை காலெல்லாம் சுத்தம் பண்ணி நீட்டாக இருந்தால் எந்த நோயும் தவிர்க்கலாம். நன்றி, வணக்கம்.